ரொம்ப ரொம்ப ஒரு மன மகிழ்ச்சிங்க. கோவில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் சாமி எப்படி இருக்காரு பாருங்க, மனசு அப்படி இருக்குது. ஒரு நல்ல உழவார பணியை பண்ணியிருக்கோம் எல்லாரோடையும் சேர்ந்து. கூடிய விரைவில் ஒரு நல்ல திருப்பணி பண்ணணும்னு இவர்கிட்டே நம்ம வேண்டிக்கிட்டு போகிறோம். நம்மக்கிட்ட இது சம்மந்தமான ஆட்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு அதற்கான ஒரு எஸ்டிமேட் போட்டு கூடிய விரைவில் இந்த கோவிலை இன்னும் நல்லா புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு விருப்பம். கூடிய விரைவில் அவருடைய ஆசையோடு அதை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுடைய எண்ணமும் அதுவாக தான் இருக்கும். ஏன்னா பாருங்கள், எத்தகைய அழகான ஒரு கருவறை, அர்த்த மண்டபம்,
அர்த்த மண்டபம், கல்யாண மண்டபம், இரு இரு பாஸ்.
யோக மண்டபம்,
ம்.
எவ்வளோ அழகான கருவறை, அர்த்த மண்டபம், தியான மண்டபம் அப்படின்ட்டு ரொம்ப அழகாக கட்டப்பட்ட இந்த கோவில் இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் போனோம் அப்படின்னா இந்த கட்டுமான பணியை நம்ம எடுத்து பண்ணணும். ஒரு மக்களும் கேட்டிருக்காங்க, உங்கள் மூலயமா பண்ணணுங்கிறத இதை அடிக்கடி சொல்கிறேன். என்னாலே நம்ப முடியல. இவர் தான் எடுத்து பார்த்தோன்னே இந்த கோயிலை உழவார பணி மட்டும் இல்லை, எடுத்தும் பண்ணணும்னு கொடுத்தது இவர் தான். எவ்வளோ அம்சமாக இருக்காரு பாருங்க. பா, வாய்ப்பே இல்லைல்ல, உடம்புலாம் சிலிர்க்குது பார்க்கும்போது.
ம்.
கருவறைக்கும் கோவிலோட சுற்றுப்புறத்துக்கும் சம்மந்தமே இல்லை. சாமியும் பாருங்க, அப்படியே கோயிலை சுற்றியும் காட்டுறேன், அதையும் பாருங்க, எப்படி இருக்காரு பாருங்க. கொண்டு வருவோம் சீக்கிரம் உங்களுடைய எண்ணத்தோட. என்னடா இது?